ஒரு காது கேட்காத வாய் பேச முடியாத ஒரு மாற்றுத்திறனாளி டூ வீலர்ல பெட்ரோல் போட்டுட்டு இருக்காரு. பின்னாடி திமுக கொடி கட்டின ஒரு கார் வந்து ஹார்ன் அடிக்கும். காது கேட்காதவர் அவர், காது கேட்கல, அவரு காசு கொடுத்துட்டு இருக்காரு. அந்த திமுக குண்டர்கள் திமுக கொடி கட்டின அந்த கார்ல இருந்து இறங்கி வந்து இல்லைங்க சைட்ல சொல்ற காது வாய் பேசுறாங்க, அப்படி அடிக்கிறாங்க. பலார் பலார் பலார்னு அடிக்கிறாங்க. உலகத்துல மனுஷனா பிறந்த எவனுக்காவது இப்படி ஒரு குரூர மனநிலை வருமா? எவனுக்காவது? திமுக காரன் அவன் வந்து அதெல்லாம் விட்டுருங்க, மனுஷன் தானே நீ. காது கேட்காத வாய் பேச முடியாத சமிஞ்சையில வந்து இல்லைங்க எனக்கு காது ஹார்ன் அடிச்சே ஏன்டா நான் வண்டி நான் அவன் கேட்கறான், காது கேட்காதுங்கன்னு சொல்றாரு. பலர் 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 பலர்னு அடிச்சு அவர் தரல தள்ளி விட்டு அந்த மிதி மிதிக்கிறார். இந்த சம்பவம் நடந்து எட்டு நாட்கள் ஆகியும் கூட அந்த திமுக குண்டர்களை காவல்துறை கைது செய்யவில்லை. அந்த மாற்றுத்திறனாளியுடைய உறவினர்கள் தேசிய கொடியோட போய் ஸ்டேஷன்ல போய் தர்ணா பண்றாங்க, அவங்கள அடிச்சு தோத்துறாங்க போறாங்க. இந்த ஆட்சி நீடி நீடி நீடிக்கலாமா, நீடிக்க விடலாமா சொல்லுங்க. இல்ல மதை சேலத்துல.